அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். மேசம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி. என்னைக்காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நம்மளுடைய மேசம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் ஆண்டவனே கண்கண்ட தெய்வம் அப்படின்னு வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. உண்மைக்கு புறம்பா எந்த காலத்திலையும் எந்த ஒரு செயலையும் இவங்க செய்ய மாட்டாங்க. பாசத்துக்கு கட்டுப்பட்டவங்களா இருப்பாங்க. தன்னுடைய குடும்பத்துக்காக ஒட்டுமொத்த வாழ்க்கையுமே அர்ப்பணம் செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க நம்மளோட மேசம் ராசிக்காரங்க. யார்கிட்ட பேசினாலும் சரிங்க, பழகுனாலும் சரிங்க, உயர்ந்தவன் தாழ்ந்தவன், படிச்சவன் படிக்காதவன், ஏழை பணக்காரன் அப்படிங்கிற பாகுபாடு பார்க்க மாட்டாங்க. எல்லார்கிட்டையும் ஒரே மாதிரி தான் பேசுவாங்க, ஒரே மாதிரி தான் பழகுவாங்க. அதனால இவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் வட்டாரம் அப்படிங்கிறது அதிக லெவல்ல இருக்குதுங்க. எல்லாருடைய வாழ்க்கைக்கும் இவங்க வழிகாட்டியா இருப்பாங்க. கம்பீரமான தோற்றத்திற்கு சொந்தக்காரங்களா இருக்காங்க. எந்த ஒரு முடிவை எடுத்தாலும் தெளிவா முடிவெடுப்பாங்க. ஒருத்தவங்க கிட்ட பேசும் போதும் சரிங்க, ஒரு செயலை செய்யும் போதும் சரி, இவங்க கிட்ட பேசினா நம்மளுக்கு ஏதாவது பிரச்சனை வருமா, நம்மளை சுத்தி இருக்கிறவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வருமானு 1க்கு 2 முறை ஆலோசனை பண்ணிட்டு தாங்க செயல்படுவாங்க. தன்னுடைய வாழ்க்கையில 1000 பிரச்சனை இருந்தாலும் அதை பத்தி துளி கூட கவலைப்பட மாட்டாங்க. ஆனா நெருங்கிய உறவுக்கு ஒரு கஷ்டம்னு வச்சுக்கங்க, ஓடி போய் உதவி செய்யக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா திட்டம் தீட்டி அந்த காரியத்துல வெற்றி அடையக்கூடியவங்களா இருக்காங்க நம்மளுடைய மேசம் ராசிக்காரங்க. இவங்களுக்கு சுயநலனா என்னன்னு கூட தெரியாதுங்க. தான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற சுயநலம் இவங்க கிட்ட கிடையாதுங்க. தன்னை சுத்தி இருக்கிறவங்க எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற பொது நலத்தோட இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. வாழ்க்கையில நல்லதை அடைய 2 வழிகள் இருக்குதுங்க. ஒன்னு ஜோதிட வழிங்க, இன்னொன்னு பிரபஞ்ச வழிங்க. ஜோதிடம் அப்படிங்கிறது உங்க ஜாதகத்தின் அடிப்படையில பலன்களை அறிய உதவுதுங்க. பிரபஞ்ச சக்தி அப்படிங்கிறது உங்களுடைய உணர்வுகளையும் நம்பிக்கையும் பொறுத்ததுங்க. நீங்க ஒரு விஷயத்த நம்புனா அது நடக்குங்க. அதுதாங்க பிரபஞ்ச சக்தி. பிரபஞ்ச சக்தி படி வாழ்றவங்க ஜாதகத்தை ஒதுக்கிட்டு நம்பிக்கையின் அடிப்படையில வாழலாங்க. நம்மளுடைய மேசம் ராசிக்காரங்க நல்லதை நினைச்சு ஒரு விஷயம் செஞ்சாலும் அது கெட்ட பேரையும் மன அழுத்தத்தையும் குழப்பத்தையும் ஏற்படுத்துதுங்க.
இவங்க வாழ்க்கையில ஒரு தெளிவான பாதையை தேடிக்கிட்டு இருக்காங்க. பலர் நல்லதை செஞ்சு வாழ்க்கையில தடைகளையும் ஏமாற்றத்தையும் சந்திச்சிட்டு இருக்காங்க. பொருளாதார ரீதியாக தடுமாறும் போது உங்க வாழ்க்கையில உதவறக்கு யாருமே வரமாட்டாங்க. மேசம் ராசிக்காரங்களே, அதை பார்த்தெல்லாம் நீங்க கவலைப்பட வேண்டாம். ஆடி மாதத்துல வரக்கூடிய வழிபாடுகள் உங்க வாழ்க்கையில நல்ல மாற்றத்தையும் பல மடங்கு பலன்களையும் கொடுக்க போகுதுங்க. உங்க வாழ்க்கையில இந்த ஆடி மாதம் மேலும் நல்லதெல்லாம் நடக்க உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய பசு மாட்டிற்கு அகத்திக்கீரை தானம் கொடுங்க. உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தான் நடக்கும். கெட்டதுங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. குலதெய்வம் எங்கேயோ இருக்குது, என்னமோ இருக்குது அப்படிலாம் நீங்க நினைக்க வேண்டாங்க. நீங்க எங்கிருந்தாலும் ஒரு தீபம் ஏத்தி வச்சு அந்த தீப ஒளியில தெய்வங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வமே தெரியாவிட்டாலும் வீட்டுல தீபம் ஏற்றி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாள்ல குலதெய்வத்தை நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வ வழிபாடு குலம் காக்குங்க, குலம் தழைக்கும். முதல்ல குலதெய்வம், அப்புறம் இஷ்டப்பட்ட தெய்வம், அப்புறம் உங்களுக்கு விருப்பப்பட்ட தெய்வங்க. எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் ஏற்றமில்லை அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. தினமும் எந்திரிச்ச உடனே சூரிய பகவான நமஸ்காரம் பண்ணுங்க. அவங்களுடைய அனுகிரகம் இருந்தா போதும். மற்ற கிரகங்கள் எல்லாம் சாதகமா இல்லைனா கூட பரவாயில்ல, அந்த சூரியனுடைய பிரகாசம் உங்க வாழ்க்கையவே பிரகாசமா மாத்திருங்க. அந்த வெளிச்சம் உங்களை வந்து சேருங்க. உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கண்ணீரெல்லாம் கரைஞ்சு போயிருங்க. கிரக நிலைகள் சாதகமற்றதா இருக்கும் போது நீங்க என்ன பண்ணணும்னா பிரபஞ்சத்தின் ஆற்றலை பெறணுங்க. கண்ணாடி முன் நின்று உங்க கண்களை உற்று பார்த்து மனதார சிந்தித்து, நான் சக்தி மிக்கவன், விழிப்புணர்வு மிக்கவன், சாதனையாளன், செல்வந்தன், என்னால் எதையும் சாதிக்க முடியும், வெற்றி நிச்சயம் என்று சொல்லுங்க. மௌனம் இறைவன் பேசும் மொழிங்க. நீங்க மௌனமா இருக்கும்போது மனம் ஒருநிலைப்பட்டு மனசுல இருக்கக்கூடிய குழப்பங்கள் எல்லாமே நீங்குங்க. ஆடி மாதம் அம்மன் வழிபாட்டுக்கு உகந்த மாதமா இருக்குதுங்க. இந்த மாதத்துல திருமணம் போன்ற சுபகாரியங்கள்ல நிறுத்திட்டு தெய்வத்திற்காக அர்ப்பணம் செய்யணுங்க. குலதெய்வத்தை வழிபாடு செய்யறது ரொம்பவும் முக்கியங்க. இந்த மாதத்துல செய்யக்கூடிய குலதெய்வ வழிபாடு ஈடு இணையற்ற பலன்கள் உங்களை வாழ்க்கையில கொடுக்குங்க. ஜூலை மற்றும் ஆகஸ்ட் மாதங்கள் உங்களுடைய வாழ்க்கையில ஏகப்பட்ட நன்மைகள் நடக்கக்கூடிய மாதமா இருக்குதுங்க. இந்த மாதம் வரக்கூடிய ஆடி 18 மிகவும் சிறப்பு வாய்ந்த விழாவாக கொண்டாடப்படுதுங்க. ஆடிப்பெருக்கு அப்படிங்கிறது நதிகளின் முக்கியத்துவத்தையும் நீர் வளத்தை போற்றும் நாளாக கொண்டாடப்படுதுங்க. ஆடிப்பெருக்கு நாள்ல தான தர்மங்கள் பண்ணுனா உங்க வாழ்க்கையில புண்ணியம் சேருங்க. ஏழை எளிய குழந்தைகளுக்கு உங்களால முடிஞ்ச அளவுக்கு அன்னதானம் வழங்குங்க. ஒருவேளை உணவு அளிச்சீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய துன்பங்கள் மறைந்து உங்க வாழ்க்கையில இன்பங்கள் பெருகுங்க.
மேசம் ராசிக்காரங்களே, நல்ல எதிர்காலத்தை அடைய சில வழிமுறைகளை பின்பற்ற வேண்டுங்க. நீங்க பயன்படுத்தும் ஒவ்வொரு பொருளுக்கும் நன்றி சொல்லுங்க. அனைவரிடமும் அன்போடும் அமைதியாகவும் பழகுங்க. உங்களை யாராவது கோபப்படுத்த நினைச்சா மௌனமா இருங்க. அமைதியா இருந்து உங்களை சுற்றி நடக்கக்கூடிய விஷயங்களை வேடிக்கை பாருங்க. உங்க வாழ்க்கையில எந்த ஒரு பிரச்சனையும் வராதுங்க. உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கையும் அருமையா இருக்குங்க. மேசம் ராசிக்காரங்களே, இந்த வீடியோவில் சொல்லப்பட்ட விஷயங்கள் எல்லாம் வெறும் வார்த்தைகள் கிடையாதுங்க. உங்களுடைய வாழ்க்கையில மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய சக்தி வாய்ந்த வார்த்தைகளுங்க. சாத்தியமற்றது என்று நீங்க சொன்ன விஷயங்களை கூட நிறைய பேரு சாத்தியம் ஆக்கியிருக்காங்க. காரணம் அவங்களோட எண்ணங்கள் தாங்க. எனவே வாழ்க்கைக்கு எது தேவையோ அதை உள்ள கொண்டு வாங்க. கடவுள் கொடுத்த இந்த வாழ்க்கைய நல்ல விதமா அமைச்சுக்கோங்க. உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும். இந்த உலகத்துல நம்ம எல்லாருமே 16 செல்வங்களை நோக்கியே பயணம் செய்யறோம். பணம், பதவி, புகழ், கௌரவம் இதையெல்லாம் அடையணும், பணத்தை சம்பாதிக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். இந்த 16 செல்வங்களும் நாம் நினைக்கும் சம்பாதியும் கிடைக்கணும் அப்படின்னா பக்தி அவசியங்க. வயதுல பெரியவங்க பணம், பாசம், தொழிலு மீது பக்தி நம்பிக்கையோட ஒரு காரியத்தை செஞ்சாங்கன்னா அந்த விஷயத்துல நிச்சயமா வெற்றி கிடைக்குங்க. நம்ம வாழ்க்கையில சின்ன சின்ன தவறு செய்யறது வழக்கந்தாங்க. எந்த ஒரு விஷயத்தையும் தொடர்ந்து செய்யாத இருக்கிறது நம்மளோட முதல் தவறுங்க. புத்தாண்டு அன்னைக்கு, பிறந்தநாள் அன்னைக்கு நம்ம ஒரு சபதம் எடுக்கிறோம். அதை முழுமையா நிறைவேற்ற முடியாம போறதுனால பக்திக்கு விடை கிடைக்காம போகுதுங்க. எதை நினைக்கிறோமோ அதை நடக்க வேண்டும்னா நம்ம ஒரு காரியத்தை மனசுல வச்சு அதற்காக தொடர்ந்து முயற்சி பண்ணணும். கடவுளை வழிபாடு செய்யணும். நம்பிக்கைக்கு மோசடி செய்யக்கூடாதுங்க. இத மனசுல பதிச்சுட்டு நிச்சயமா நீங்க உழைச்சிக்கிட்டு முருகரை வணங்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுடைய தலையெழுத்து. மனிதனா பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஆசை இருக்கதாங்க செய்யும். அந்த ஆசைகளை அடைய நம்ம நினைச்சா மட்டும் பத்தாதுங்க. முழு மனசோட நம்மளுடைய ஆசைகளை அடைவதற்கான வழிய ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணும்னு யோசிச்சு அதற்கான திட்டங்களை தீட்டி உழைச்சுக்கிட்டே இருக்கணுங்க. உழைச்சா நிச்சயமா நம்மளுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறிடுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய அனைத்து ஆசைகளும் நிறைவேற போகுதுங்க. அப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய பொதுவான ஆசை என்னன்னு பாத்தீங்கன்னா 16 செல்வங்களையும் அடைந்து வாழணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனுடைய ஆசையும் இருக்குதுங்க. பணம் வேணும், பதவி வேணும், புகழ் வேணும், கௌரவம் வேணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனும் தினமும் வாழ்ந்துகிட்டு இருக்கான். அதை நோக்கிய பயணத்தை தான் ஒவ்வொரு நாளும் மனிதன் வாழ்ந்துகிட்டு இருக்கான். ஒவ்வொரு நாளையும் ரசிச்சு வாழ்றது கிடையாது எந்த ஒரு மனிதனும். போராட்டத்துல தாங்க இந்த உலகத்துல ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்காங்க.
இந்த மாதம் கிரகநிலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. மேசம் ராசிக்கார நேயர்களே, தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் சுக்கிர பகவான் இருக்காருங்க. தைரிய வீரிய ஸ்தானத்துல சூரிய பகவானும் குரு பகவானும் இருக்காங்க. சுகஸ்தானத்துல புதன் பகவான் இருக்காரு. பஞ்சமஸ்தானத்துல செவ்வாய் பகவானும் கேது பகவானும் இருக்காங்க. லாபஸ்தானத்துல சனி பகவானும் ராகு பகவானும் இருக்காங்க. இதன் மூலமாக இருள் நிறைந்த உங்களுடைய வாழ்க்கையில பிரகாசம் வந்துருச்சு. உங்களுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல துன்பங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. பிரச்சனை இல்லாத நிம்மதியான சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கையை நீங்க வாழ போறீங்க. இருள் நிறைந்த உங்களுடைய வாழ்க்கையில வெளிச்சம் வந்துருச்சு. இனி உங்க வாழ்க்கையில பிரச்சனைங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. மேசம் ராசிக்காரர்களே, இது நாள் வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில் தடைப்பட்ட அனைத்து விஷயங்களும் தங்கு தடையின்றி நடக்கக்கூடிய காலமா இந்த காலம் இருக்குதுங்க. உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிறைவேறக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. ராசி மண்டலத்துல முதலாவதா இருக்கக்கூடிய ராசி தாங்க நம்மளோட மேசம் ராசி. அஸ்வினி, பரணி, கிருத்திகை 1ஆம் பாதத்துல பிறந்தவங்க மேசம் ராசிக்காரங்களா கருதப்படுறாங்க. மேசம் ராசிக்காரங்களுடைய அதிபதினு பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவானுங்க. மேச ராசிக்காரங்க பிடிவாத குணம் அதிக அளவுல கொண்டவங்களா இருக்காங்க. நம்மளோட மேசம் ராசிக்காரங்களுக்கு நட்பு ராசியா இருக்கக்கூடியவங்க யார் யாருன்னு பாத்தீங்கன்னா கும்பம் ராசிக்காரங்க, சிம்மம் ராசிக்காரங்க, தனுசு ராசிக்காரங்க, மிதுனம் ராசிக்காரங்க. இவங்க எல்லாரும் மேசம் ராசிக்காரங்களுக்கு நட்பு ராசியா இருக்காங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா திட்டம் தீட்டி அந்த காரியத்துல வெற்றி அடையக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க. பாக்கறக்கு எளிமையாதாங்க இருப்பாங்க. ஆனா நாட்டு நடப்புகள் அனைத்தையுமே தெரிஞ்சு வச்சிருப்பாங்க நம்மளோட மேசம் ராசிக்காரங்க. மேசம் ராசிக்காரங்களே, இந்த மாதம் ராசிநாதன் செவ்வாய் தனது சஞ்சாரத்தின் மூலம் துணிச்சலான சில முடிவுகளை எடுக்க வைப்பாருங்க. உங்களுக்கு நன்மைகளை அள்ளி தருவாரு. மனசுல மகிழ்ச்சியான எண்ணங்கள் தோன்றுங்க. திடீர்னு அவசரப்பட்டு எந்த முடிவையும் எடுக்க வேண்டாங்க. கோபத்தை கட்டுப்பாடோட வச்சுக்கோங்க. நண்பர்கள் கிட்ட உறவினர்கள் கிட்ட கொஞ்சம் அனுசரணையா நடந்துக்கிறது நல்லதுங்க. குடும்பத்துல அமைதியாவும் பொறுமையாவும் இருக்கிறது ரொம்பவும் நல்லதுங்க. உங்க கூட இருக்கவங்க கிட்ட கொஞ்சம் பார்த்து ஜாக்கிரதையா இருந்துக்கோங்க. அது நண்பர்களா இருக்கலாம், உறவினர்களா இருக்கலாம், குடும்ப உறுப்பினரா இருக்கலாம். யாரா இருந்தாலும் கொஞ்சம் பார்த்து கவனமா பழகுங்க. பயணம் செல்லும் போது பார்த்து கவனமா பயணம் போயிட்டு வாங்க. வாகனத்தில் பயணிக்கும் போது பார்த்து கவனமா போயிட்டு வாங்க. எந்த ஒரு செயலை செஞ்சாலும் நதானத்தோட செயலை செய்யறது நல்லதுங்க. திருமண தடைப்பட்டவங்களுக்கு திருமண தடை நீங்கி திருமணம் கைகூடி நடக்க போகுதுங்க.
குழந்தை பேரு இல்லாதவங்களுக்கு குழந்தை பேரு கிடைக்க போகுது. தந்தை வழி உறவுகளின் மூலம் இருந்த பிரச்சனைகள் எல்லாத்துக்கும் முடிவு கிடைக்க போகுதுங்க. தொழில் ஸ்தானத்தை சூரியன் பார்க்க இருக்கிறாருங்க. தொழில் வியாபாரத்துல எதிர்பார்த்ததை விட கூடுதலான லாபம் கிடைக்குங்க. வியாபாரத்துல இருந்த போட்டிகள் குறைஞ்சு போயிரும். வியாபாரத்துல உங்களுக்கு பல மடங்கு லாபம் கிடைக்கும். ஷேர் மார்க்கெட் துறையில இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு இரட்டிப்பான லாபம் கிடைக்கும். உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல தொழில நட்டங்கிற பேச்சுக்கு இடமே கிடையாதுங்க. லாபமான தொழில தான் நீங்க செய்ய போறீங்க. உங்க கையில பணப்புழக்கம் அதிக அளவுல இருக்க போகுது. சொல்ல போனா இது நாள் வரைக்கும் நீங்க 4 பேர்கிட்ட கடன் வாங்கி ஒவ்வொரு நாளையும் ஓட்டிட்டு இருந்திருப்பீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க 4 பேருக்கு கடன் கொடுக்கக்கூடிய அளவுக்கு பொருளாதாரத்துல உயர போறீங்க. உங்க கையில பணப்புழக்கம் அதிக அளவுல இருக்க போகுதுங்க. செல்வாக்கு உயர போகுது. உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிறைவேறக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. அடுத்ததாக மேசம் ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. மேசம் ராசியில் இருக்கக்கூடிய முதலாவது நட்சத்திரம் அஸ்வினிங்க. உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் பணவரத்து அதிக அளவுல இருக்க போகுதுங்க. எடுத்த முடிவை கரெக்டா செயல்படுத்த போறீங்க. உங்க வாழ்க்கையில ஒரு முடிவு எடுக்கும் போது 1க்கு 2 முறை ஆலோசனை செய்யறது நல்லதுங்க. எந்த ஒரு காரியத்திலும் அவசரப்பட்டு நீங்க முடிவெடுக்க வேண்டாம். வீண் வாக்குவாதங்கள்ல கலந்து கொள்ளாம இருக்கிறது ரொம்பவும் நல்லதுங்க. திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமண தடை நீங்கி திருமணம் கைகுடி நடக்க போகுதுங்க. குழந்தை பேரு இல்லாதவங்களுக்கு குழந்தை பேரு கிடைக்க போகுதுங்க. பூர்வீக ரீதியாக இருந்த சொத்து பிரச்சனைகளுக்கு முடிவு வரப்போகுதுங்க. உங்களுக்கு வரவேண்டிய சொத்து உங்க கையில வந்து சேரப்போகுதுங்க. அடுத்ததாக நம்மளுடைய மேசம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் பரணிங்க. உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் வீண் அலைச்சல்கள் இருக்கும், கொஞ்சம் பார்த்து கவனமா இருந்துக்கோங்க. வியாபாரத்துல இருந்த போட்டிகள் குறையும். வியாபாரத்துல உங்களுக்கு லாபம் இரட்டிப்பா கிடைக்கும். வரவேண்டிய பாக்கிகள் எல்லாமே உங்க கைக்கு வந்து சேரும். உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு உத்தியோகத்துல இருந்த போட்டிகள் குறைஞ்சு போயிரும். உங்களுடைய வேலை செய்யற சக ஊழியர்கள் உங்களோட பேச்சை கேட்க போறாங்க. உங்க வாழ்க்கையில இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் முடிவு கிடைக்கக்கூடிய மாதமா உங்களுக்கு இந்த மாதம் இருக்குதுங்க. அடுத்ததாக கார்த்திகை 1ஆம் பாதம் உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. குடும்பத்துல இருந்த சண்டை சச்சரவுகள் காணாம போக போகுது. குடும்பத்துல சந்தோஷமான நிம்மதியான வாழ்க்கைய வாழ போறீங்க. கணவன் மனைவிக்கு இடையே இருந்த வாக்குவாதங்கள் காணாம போக போகுது. கணவன் மனைவி இருவருமே ஒற்றுமையான வாழ்க்கைய வாழ போறீங்க. உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கையும் அருமையா இருக்க போகுதுங்க. நல்லதே நடக்குங்க. நல்லது மட்டும்தாங்க நடக்கும். நன்றி.